ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா முடவன்குளம் பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. முடவங்குளம்னு சொல்லும்போது உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட எல்கையிலிருந்து மிக அருகாமையில் இருக்குது. 43 ஏக்கர் பஸ் ரோட்டில் நான் நிற்க இடத்துலேருந்து நேரே அந்த பக்கம் அந்த தோப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்கும் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், சுமாராக குறையாத ஒரு 500 அடி ஃப்ரண்டேஜ், 500க்கு மேற்பட்ட இடம் இருக்குது, 500க்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு நல்ல ஒரு ரோட்டு பகுதியில் குறைந்த விலையில் வந்திருக்குது. குறைந்த விலை, அதாவது ரோட்டு பக்கத்தில் இந்த அளவுக்கு வரணும்னு எதிர்பார்க்கல. வெறும் 12 லட்சம் தான் ஒரு ஏக்கருக்கு, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. இது அவங்க கேட்கக்கூடியது. ஆனால் நம்ம பேசினா நமக்கு இன்னும் அமௌண்ட் வந்து குறையும். ஸோ பஸ் ரோட்டில் இந்த அளவுக்கு குறைஞ்ச ரேட்டில் வர்றது வந்து இப்போ தான் வருது. மண் வந்து கொஞ்சம் செம்மண்ணாக இருக்காது, செம்மண்ணும் அந்த கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். வேறு வந்து இதில் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இது உள்ளால வந்து கிணறு வந்து 4 கிணறு இருக்கிறதாக சொல்கிறாங்க. 2 இபி சர்வீஸ் இருக்கிறதாகவும் நாங்கள் போய் பார்க்கல. ஏன்னா 43 ஏக்கர்னால வந்து கொஞ்சம் உள்ளே ஏறி போகணுமா இருந்து நாங்கள் அங்கே போய் பார்க்கல. 4 கிணறு இருக்கிறதாக சொல்கிறாங்க, 2 இபி சர்வீஸும் இருக்கிறதாக சொல்கிறாங்க. தற்சமயம் ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்து முருங்கை மரம் வைத்து முருங்கைக்காய் அந்த விவசாயம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சைடில் வந்து நம்ம வீட்டு லைன் இருக்கு பாருங்க, கரண்ட் லைன் ஒரு போஸ்ட் மட்டும் கிராஸ் ஆகுது. வீட்டு லைன், ஹெவி லைன் கிடையாது. ஹெவி லைன் வந்து கஷ்டம், ஹெவி லைன் கிராசிங் கிடையாது. இந்த ஹெவி லைன் டவர் லைன் சொல்லுவாங்க, அந்த லைன் வந்து கிராசிங் கிடையாது. ஸோ மிக குறைந்த விலையில் வந்திருக்குது. கையெழுத்து வந்து 4 பேர், கையெழுத்து 4 பேர். 4 பேர்னா ஒரு குடும்பத்துக்கு உட்பட்ட லேண்ட்னால வந்து உங்களுக்கு 4 கையெழுத்து உள்ள வருது. பாகம் பிரிக்கக்கூடிய பிரிச்ச அளவில் எல்லாருமே வந்து கையெழுத்து நாலு ஒரே குடும்பனால அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறதாக இருக்குது. ஸோ இது வந்து குமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நிலம். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து சொல்லலாம். ஏன்னா பஸ் ரோடு நல்ல ஒரு நீட்டாக இருக்கக்கூடிய ரோடு, டேமேஜ் கிடையாது. நீங்கள் வீடியோவிலேயே பார்க்கலாம்.
ரோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரண்டேஜ் எப்படி எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் கிளியராக காமிச்சிருக்கேன். நான் நின்று வீடியோ அந்த ஸ்டார்டிங்கில் எடுத்த அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்டேஜ் வந்து கிளியராக காமிச்சேன். ரன்னிங் கண்டிஷன்லேயும் உங்களுக்கு அதாவது ஃப்ரண்டேஜ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ நான் காணிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃப்ரண்டேஜ் அந்த கார்னர்லேயே நான் நின்று அங்கேருந்து இப்போ நான் வண்டி மூவ் பண்ணி கொண்டு போகிறேன். இந்த மண் பார்த்தீங்களா, மண் வந்து செம்மண் இல்லை, இந்த வண்டலோடு சேர்ந்து கொஞ்சம் கலர் கொஞ்சம் வெள்ளை டைப்பில் வரும். அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் ரேட்டு. இதை மண்ணை பதப்படுத்தி கொண்டு வரலாம். நிறைய பேர் வந்து நான் வாங்கி கொடுத்தவங்களே இப்படி கொண்டு வந்திருக்காங்க. Okay, thank you.